வணக்கம் மக்களே. jaiswalுக்கு பயம்லாம் கிடையாது, எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இதுதான் நடந்துச்சு அப்படின்னு ஸ்டார்க் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியோட இளம் தொடக்க ஆட்டக்காரரான jaiswal இப்போ உலகத்துல அச்சமற்ற பேட்ஸ்மேனா இருந்துட்டு வரதா ஆஸ்திரேலிய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் வந்து சொல்லியிருக்காரு. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையில நடந்த முதல் போட்டியில ஸ்டார்க் வீசின பந்து ரொம்ப ஸ்லோவா வருது அப்படின்னு அவர்கிட்டயே தைரியமா சொல்லிருப்பாரு jaiswal. இதை கேட்ட ஸ்டார்க் சிரிச்சுக்கிட்டே போயிருப்பாரு. ஆனா அப்போ நடந்தது உண்மையிலே என்ன அப்படின்றத பத்தி தான் இப்ப பேசியிருக்காரு. jaiswal Stark கிட்ட அப்படி சொன்னதுக்கான காரணம் அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான். ஏன்னா ஹர்ஷித் ராணா மற்றும் ஸ்டார்க் இவங்க ரெண்டு பேருமே கே கே ஆர்ல ஒன்னா விளையாடி இருக்காங்க. அதனால ஹர்ஷித் ராணாவோட பந்தை எதிர்கொண்ட ஸ்டார்க் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நான் ஒன்னை விடவே ரொம்ப ஃபாஸ்டா போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கிண்டலான ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கும். அதை பார்த்துட்டு இருந்த jaiswal அதுக்கு அப்புறம் ஸ்டார்கோட பந்தை எதிர்கொள்ளும் போது நீங்க ரொம்ப ஸ்லோவா போடுறீங்க, உங்க பந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஹர்ஷித் ராணாவை ஸ்டார்க் கலாய்ச்சதுனால பதிலுக்கு ஸ்டார்க்க jaiswal கலாய்ச்சிருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஸ்டார்க் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ரொம்ப மெதுவா பந்து வீசினேன், jaiswal சொன்னது உண்மையிலே எனக்கு கேட்கவே இல்ல, இப்போலாம் நான் எதிரணி பேட்ஸ்மேன்கள் கிட்ட பேசுறதே கிடையாது, நான் முன்னாடி மாதிரி இந்த விஷயத்துல நடந்துக்கிறதும் கிடையாது, நான் வீசின ஒரு பந்துல அவரு பிளிக் ஷாட் விளையாடினாரு, திரும்பவும் அதே மாதிரி ஒரு பந்தை வீசி ஏன் அந்த ஷாட்டை விளையாடல அப்படின்னு நான் கேட்டேன், அவரு அந்த பந்தை தடுத்து விளையாடினாரு, அப்போ அவரு என்னை பார்த்து சிரிச்சாரு, நாங்க அதோட அதை விட்டுட்டோம். jaiswal இந்தியாவுக்காக நிறைய cricket விளையாடி இருக்காரு, மேலும் அவர் நிறைய வெற்றியெல்லாம் பெறுவாரு. முதல் டெஸ்ட்ல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விளையாடி இருக்காரு. முதல் இன்னிங்ஸ்ல நாங்க அவரை ரொம்ப ஈஸியா வீழ்த்திட்டோம், அதை அவர் ஏத்துக்கிட்டாரு. அடுத்து அவரு சிறப்பா விளையாடினாரு. அவர் இப்போ ஒரு அச்சமற்ற இளம் வீரரா உருவாயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஸ்டார்க் வந்து பேசியிருக்காரு. jaiswalஐ பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலிய மண்ணுல முதல் முறையா விளையாடுறாரு. jaiswal எப்படி விளையாடுவாரு அப்படின்றத பத்தி பல பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடர்ல அவர் பெருசா ரன்கள் சேர்க்கல அப்படின்றதுனால வெளிநாட்டு மண்ணுல அதுவும் ஆஸ்திரேலியாவில சிறப்பா விளையாடினா மட்டும்தான் அவர் ஒரு சிறந்த வீரரா பார்க்கப்படுவாரு அப்படின்ற நிலை இருந்துட்டு இருந்துச்சு. இப்படியான நிலையில தான் முதல் இன்னிங்ஸ்ல ரன் எதுவும் எடுக்காம வெறும் எட்டு பந்துகளை மட்டுமே சந்திச்சு டக் அவுட் ஆயிருப்பாரு jaiswal. ஆனா அடுத்த இன்னிங்ஸ்ல திரும்பி வந்து நூத்தி அறுபத்தி ஒரு ரன்கள் எடுத்திருப்பாரு. ரொம்ப அபாரமா ஆடி இருப்பாரு. அவர் தன்னை நிரூபிச்சது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியா மண்ணுல ஆஸ்திரேலியா வேகப்பந்து வீச்சாளர்கள் கிட்டேயே தைரியமா களத்துல மோதினாரு. அவர்கிட்ட எதிர்பார்த்ததுக்கு மேலேயே பேட்டிங்லயும் சரி மன தைரியத்திலையும் சரி அபாரமா தான் ஒரு சிறந்த வீரர் அப்படின்றத காட்டியிருக்காரு. இதனால அடுத்த டெஸ்ட்லயும் jaiswal மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே கூடியிருக்கு ரசிகர்களுக்கு. நன்றி, வணக்கம்.